நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கம்பன் பெருவிழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவரையும் இந்த நேரத்தில், இந்த மாலை பொழுதில் வணங்கி மகிழ்வதை பெருமையாக கருதுகின்றேன். இந்த விழாவிற்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் திருமதி அனுராதா அனுராதா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கவிருக்கும் ஒய்எஸ்டிஎல் சிதம்பரம் செட்டியார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாதவன் அவர்களுக்கும், கேஜி ராஜா உணவக உரிமையாளர் சங்கம் செயலாளர் அவர்களுக்கும், லதா உத்தமன் மாவட்ட நுகர்வோர் சங்கம் அவர்களுக்கும், கே பாலகிருஷ்ணன் அம்மன் மார்பிள்ஸ் அவர்களுக்கும், வீனஸ் டிஹெச் கஜே ராஜேந்திரன் வீனஸ் கார்ப்பரேஷன் அவர்களுக்கும், டிஆர்வி மாணிக்கவேலு துணைத் தலைவர் கம்பன் கழகம் காரைக்குடி அவர்களுக்கும், K R Sekar K R S sports அவர்களுக்கும், திருமதி திரு தி குமார் விநாயக ஃபார்ம் அவர்களுக்கும், முனைவர் காதலுக்கு மரியாதை முதல்வர் பா செந்தில்குமார் அவர்களுக்கும், விஎன்எஸ் செந்தில் மேனாள் துணை ஆளுநர் ரோட்டரி சங்கம் ரோட்டரி மாவட்டம் அவர்களுக்கும், திரு சே முகேஷ் தலைவர் பட்டுக்கோட்டை இலக்கிய பேரவை தலைவர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு நான் பலமுறை மறுத்தும் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்ல வேண்டியது இருக்கு வருஷம் வருஷம். ஏனென்றால் இது இலக்கிய விழா. இங்கு தமிழையும் இலக்கியத்தையும் கரைத்து குடித்தவர்கள் அமர்ந்திருக்கின்ற அரங்கம். கம்பராமாயணத்தை பலமுறை படித்து அமர்ந்திருக்கின்ற ஒரு ஆன்றோர் சபை. அத்தகைய சபையிலேயே என்னை பற்றி செயற்கை நுண்ணறிவு என்று கூட கூறிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பேச சொன்னால் நான் மணிக்கணக்கில் பேசுவேன். அல்லது மேலாண்மையை பற்றி பேச சொன்னாலும் மணிக்கணக்கில் பேசுவேன். அல்லது குறைந்தபட்சம் சமூக நீதியை பற்றி பேச சொன்னாலும் என்னால் பேச முடியும். அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட சம்பந்தமே இல்லாமல் ஒரு இலக்கிய அவையில், அதுவும் தலைவராக என்னை அமர செய்த புதுக்கோட்டை கம்பன் கழக செயலாளர் தமிழ்ச்செம்மல் அண்ணன் சம்பத் அவர்களுக்கும், கம்பன் கழக தலைவர் திருப்பணிச்செம்மல் அண்ணன் எஸ் ஆர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆக்ராவிற்கு எப்படி தாஜ்மஹால் சிறப்பு, தஞ்சைக்கு எப்படி தஞ்சை பெரிய கோயில் சிறப்பு, மதுரைக்கு எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிறப்பு, குமரிக்கு எப்படி விவேகானந்தர் நினைவுப்பாறை சிறப்பு, அதுபோன்று புதுகைக்கு சிறப்பு புதுகை கம்பன் கழகம் என்று கூறினால் அது மிகையாகாது. நான் இதை பெருமைக்காக, வெறும் பெருமைக்காக கூறவில்லை, விளையாட்டாகவும் கூறவில்லை, அல்லது அவையில் புலவர்கள் பாடி பொற்கிளி பெறுவதற்காகவோ கூறவில்லை. இது உண்மை, வெறும் புகழ்ச்சி அல்ல. புதுக்கோட்டை சித்தனவாசலுக்கு பெருமை, புதுக்கோட்டை திருமயம் கோட்டைக்கு பெருமை, புதுக்கோட்டை இசைக்கு பெருமை என்றெல்லாம் இருந்தாலும் அதை மறுப்பதற்கு அல்ல. இருந்தாலும் இந்த காலகட்டத்திலேயே இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயே தமிழை, தாய்மொழியை வளர்க்க வேண்டும் என்று கட்டாயத்தில் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தமிழை வளர்ப்பதற்காகவும் இலக்கியங்களை வளர்ப்பதற்காகவும் தமிழுக்கு இலக்கியத்துக்கும் ஆணிவேராக இருக்கின்ற கம்ப ராமாயணத்தை வளர்ப்பதற்காகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கம்பன் கழகத்திற்கும் தமிழ் சங்கங்களுக்கும் உலகில் உள்ள அனைத்து தமிழ் சங்கங்களுக்கும் ஒரு முறை நாம் நன்றி பாராட்டியே ஆக வேண்டும். எதற்காக நன்றி பாராட்ட வேண்டும் என்றால், மொழிதான் ஒரு சமுதாயத்தின் ஒரு இனத்தின் ஆணிவேர். நமக்கான முகவரி ஒரு மொழியே ஆகும். நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு எங்கு சென்றாலும், எந்த மாநிலத்திற்கு சென்றாலும் நீங்கள் யார் என்று கேட்டால் முதலில் நாம் சொல்லக்கூடியது நாம் ஒரு தமிழன், தமிழர் என்றுதான் இருக்கும். அதுதான் நம்முடைய முகவரி. அது ஒரு முகவரி மட்டுமல்ல, அது ஒரு இனத்தின் பண்பாடு, நாகரிகம். ஒரு இனத்தின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் தாங்கி பிடிப்பது மொழியே ஆகும். இன்று உலகில் எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன. உலகில் உயர்ந்த மொழிகளில் ஆறு மொழிகளை கூறுகின்றார்கள். கிரேக்கம், லத்தீன், பாரசீகம், சீனம், சமஸ்கிருதம் மற்றும் தமிழ் மொழி ஆகிய ஆறு மொழிகளும் இன்னும் செழுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே மொழி அது தமிழ் மொழிதான் என்றால் அது மிகையாகாது. அந்த மொழி செழுமையோடும் சிறப்போடும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இது போன்ற அமைப்புகளும் இது போன்ற இலக்கிய கூட்டங்களும் தான். அது மட்டுமல்லாமல் ஒரு மொழி எப்படி செழுமையாகின்றது, ஒரு மொழி எப்படி பண்படுகின்றது, ஒரு சமுதாயம் எப்படி பண்படுகின்றது, ஒரு நாகரிகம் எப்படி உருவாகின்றது என்பதுதான் முக்கியம். நம்முடைய தாய்மொழி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக தொல்காப்பியத்தின் தரவுகளின்படி நான் கூறுகின்றேன். தொல்காப்பியத்தின் தரவுகள் அதுதான் நம்முடைய முதல் இலக்கண மொழி, இலக்கண காவியம். அது கிடைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகின்றன. அதற்கு முன்பு இருந்த தரவுகள் எதுவும் கிடைக்கப்படவில்லை, அழிந்து போய்விட்டன. ஆகையால் வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என்று கூறுகின்றார்கள். அதை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு சுருக்கிவிட முடியாது. ஏனென்றால் அந்த தொல்காப்பியம் அவ்வளவு பண்பட்ட ஒரு இலக்கண காப்பியம். உலகில் எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு அந்த தொல்காப்பியத்திற்கு உண்டு. என்ன என்றால், உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் எழுத்துக்குத்தான் இலக்கணம் உண்டு, ஆனால் தமிழுக்குத்தான் எழுத்துக்கும் பொருளுக்கும் இலக்கணம் உண்டு என்பதை வரையறுத்து காட்டியதுதான் தொல்காப்பியம். அத்தகைய தொல்காப்பிய மொழி கிடைக்கப்பெற்ற இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இருக்கின்றன என்றால் இந்த மொழி எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியிருக்க வேண்டும், பண்பட்டிருக்க வேண்டும். கீழடி தரவுகள் படி இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் அதிகரித்து மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக கணக்கிடப்படுகிறது. கீழடியில் கிடைக்கப்பட்ட அந்த தரவுகள், கீழடியில் கிடைக்கப்பட்ட அந்த நினைவு சின்னங்கள், கீழடியில் கிடைக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் சிந்து சமவெளியத்தில் நாகரிகத்தில் உள்ள எழுத்துக்களோடு ஒத்துப்போகின்றன என்று கூறுகின்றார்கள். சிந்து சமவெளி நாகரிகத்திலே வாழ்ந்தவர்களும் தமிழர்கள் தான் என்று கூறுகின்றார்கள். அங்கு பேசிய மொழியும் தமிழ் மொழியாகத்தான் இருக்க முடியும் என்று கூறுகின்றார்கள். அப்படியானால் தமிழுடைய நாகரிகம், தமிழுடைய வரலாறு ஐயாயிரம் ஆண்டுகளை தாண்டுகின்றது. அத்தகைய பண்பட்ட மொழி எப்படி செம்மையோடு இருக்கின்றது, எப்படி இன்னும் வளர வேண்டும், எப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கின்றது தமிழிலே இலக்கு இருக்கக்கூடிய இலக்கணங்களும் இலக்கியங்களும். இலக்கணத்தை பற்றி நாம் கூறினோம். இலக்கியத்தின் இலக்கணத்தின் முதல் நூல் தொல்காப்பியம் என்று தொல்காப்பியத்திற்குள்ள சிறப்புகளையும் கூறினோம். அடுத்ததாக இலக்கியத்தை பற்றி கூறுவோமேனால் தமிழில் உள்ள பல இலக்கியங்களில் இலக்கியத்திற்கு எல்லாம், இலக்கிய நூல்களுக்கு எல்லாம், இலக்கிய காவியங்களுக்கு எல்லாம் தலை சிறந்த காவியமாக திகழ்வது கம்பராமாயணமும் சிலப்பதிகாரம் தான் என்பதை நீங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். அத்தகைய அளவிற்கு பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று கண்ணதாசன் பாடிய அந்த பாடலுக்கு இணங்க பத்தாயிரம் கவிதைகள், ஒவ்வொன்றும் பலா சுவை போல சுவைக்கக்கூடிய கவிதைகள், ஒவ்வொரு கவிதைக்குள்ளும் புதைந்திருக்கக்கூடிய அர்த்தங்களும் இலக்கணங்களும் இலக்கியங்களும் பண்பாடுகளும் பற்பல என்பதை படித்த இலக்கியம் தெரிந்த அனைவரும் அறிவீர்கள். கண்ணதாசன் மட்டுமின்றி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று கூறிய பாட்டுக்கொரு புலவன் பாரதி அடுத்த வரிகளில் கூறுகின்றான், யாமறிந்த புலவரிலே கம்பரை போல் வள்ளுவரை போல் இளங்கோவனை போல் பூமிதனில் யான்றொன்றும் பிறக்கவில்லை என்று கூறுகின்றான். அத்தகைய அளவிற்கு ஒரு பண்பட்ட காவியத்தை படைத்திருக்கின்றான் கம்பநாடான்.
மறுபடியும் நான் கூறிய அதே விஷயத்திற்கு வர வேண்டும் என்றால், இந்த நாகரிகம், இந்த தொன்மையான நாகரிகம், உலகத்திற்கு நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்த இந்த தமிழ் நாகரிகம், அந்த நாகரிகத்திற்கெல்லாம் ஆணிவேராக விளங்கக்கூடிய தமிழ் மொழி இன்னும் செழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் காரணம் அதில் உள்ள இலக்கியங்கள். அந்த இலக்கியத்திற்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய இலக்கிய காவியம் கம்பராமாயணம் தான் என்பதை நாம் அனைவரும் அறிய வேண்டும். அத்தகைய அளவிற்கு ஒரு புதைந்த அர்த்தங்களை கொண்ட அந்த இலக்கிய காப்பியம், அதை உருவாக்கிய கம்பநாடான், அதில் உள்ள ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் கூறியது போல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். முதலில் கடவுள் வாழ்த்துப்பாடு என்று கூறக்கூடிய கடவுள் வணக்கப்பாடலை தொடங்குகின்ற பொழுது கூட, உலகம் யாவையும் தாம் உள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையர் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே என்று அந்த தொடங்கக்கூடிய அந்த பாடலிலே இருக்கக்கூடிய அர்த்தங்களிலிருந்து நான் இதை விவரிக்க வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன். முதலில் நான் கூறியது போல அனைவரும் இலக்கியம் நன்று கற்றுத் தேர்ந்தவர்கள், கம்பராமாயணத்தை கரைத்து குடித்தவர்கள். கம்பராமாயணத்தின் முதல் பாடலை கூறுகின்றேன், கடவுள் வாழ்த்து பாடலை கூறுகின்றேன். அதில் ஆரம்பிக்கும் போதே உலகம் யாவையும் என்று ஆரம்பிக்கும் பொழுதே இந்த உலகம் மட்டுமல்ல, பூமி தவிர இன்னும் பல உலகங்கள் இருப்பதை பனிரெண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட கம்பராமாயணத்திலே கம்பபிரான் கூறியிருக்கிறார் என்றால் அவனுடைய அறிவு, அவனுடைய நுட்பம், அவனுடைய தொலைநோக்கு பார்வை எந்த அளவுக்கு இருந்திருக்க வேண்டும் என்று எண்ணி பாருங்கள் தோழர்களே. நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், இப்பொழுதுதான் நாம் அறிவியலிலே விஞ்சி நிற்கின்றோம். இப்பொழுதுதான் உலகம் அறிவியலிலே வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் முதலில் கூறியது போல செயற்கை நுண்ணறிவு என்பதிலேயே இந்த உலகம் அடுத்த கட்டத்தை நோக்கி வேக பாய்ச்சலில் விஞ்ஞானத்திலே முன்னேறி முன்னேறி கொண்டிருக்கின்றது. இந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால், அதை பற்றி கூறினால், அதை பற்றி பேசினால் அது பெருமை பெருமை அல்ல. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே பனிரெண்டாம் நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட எண்ணூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தை பற்றி அதுவும் தொடங்கக்கூடிய முதல் பாடலிலேயே கம்பநாடான் கூறியிருக்கிறான் என்றால் அவனுடைய ஆளுமையை பற்றி நாம் பல மணி நேரம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அத்தகைய பெருமைக்கு சொந்தக்காரர் கம்ப கம்பநாடான். அதில் தொடங்குவதிலிருந்து கடைசியாக ராமபிரான், கம்பராமாயணத்தின் தலைவன் காப்பிய நாயகன் ராமபிரான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று மறுபடியும் முடிசூட வருகின்ற பொழுது கூட கம்பநாடான் கூறக்கூடிய அந்த பாடலும் பிரசித்தம் பெற்றவை. அரியணை அனுமன் தங்க அங்கதன் உடைவாளேந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பற்ற விரைசரி கமலத்தால் சேர் வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. இந்த பாடலில் கூட நான் இன்னும் முழுக்க சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன்.
இதில் அவன் காட்டுகின்ற சகோதரத்துவம், இதில் அவன் காட்டுகின்ற நட்பு, இந்த காப்பியத்திலே அவன் கற்பிக்கின்ற அந்த கற்பு, இந்த காப்பியத்திலே அவன் காட்டக்கூடிய பண்பாடு, அந்த குடும்ப சூழ்நிலை, அவன் அவன் காட்டுகின்ற அந்த ஒற்றுமை அனைத்தும் இன்னும் எத்தனை வருடமானாலும் அதை நாம் பேசிக்கொண்டே இருக்கின்ற பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு கருத்தும் அவ்வளவு இலக்கணமும் புதைந்து கிடக்கின்றது. அத்தகைய படைப்பை தந்த அந்த கம்பனுக்கு நாம் விழா எடுப்பது சால பொருத்தமாக இருக்கும். அந்த விழா, அதனால் தான் நான் கூறினேன், இந்த விழாவை எடுப்பவர்களை நாம் எப்படி பாராட்டினாலும் அது தகும். இது வெறும் பொற்கிளிக்காக சொல்லப்படும் பெருமை அல்ல, புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பேச்சும் அல்ல. இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் கூறி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை என்றால், இப்பொழுது இசை அரங்கம் நடந்து முடிந்தது. இசை அரங்கம் என்பதால் இது என் நினைவிற்கு வந்தது. எப்பொழுதுமே ஒரு காப்பியம் இசை பெறும்போது அதனுடைய மெருகு மெருகேறும், அதனுடைய அழகு கூடும். இசை பெறும்பொழுது அதற்கு உள்ள கவித்துவமே தனியாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருவார் என்ப என்று கூறுவார்கள். அத்தகைய திருவாசகத்திற்கு இசையமைத்து பெருமை சேர்த்தவர் இசைஞானி இளையராஜா. அதனுடைய இசை நுட்பங்களை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அருமையான சிம்பனி இசையை கொண்டு அந்த இசைப்பணியை முடித்திருந்தார். இப்பொழுது ஒரு சில ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக திவ்ய பாசுரத்திற்கும் இசையமைத்து அதற்கு உயிர் கொடுத்திருக்கின்றார். இசை வல்லுநர்கள் அவ்வளவு புகழ்ந்து பாராட்டுகின்றார்கள். திவ்ய பாசுரத்திற்கு அவர் உயிர் கொடுத்திருக்கிறார் என்று பேசுகின்றார்கள். அப்படி இருக்கையில் அவையெல்லாம் பக்தி காவியங்களாக இருக்கக்கூடிய திருவாசகத்திற்கும் திவ்ய பாசுரத்திற்கும் உயிர் கொடுத்திருக்கின்ற இசைஞானி இளையராஜா அவர்கள் கம்பராமாயணம் என்பது வாழ்வியல் காவியம், அது பண்பாட்டு காவியம், நாகரிக காவியம், தமிழர் காவியம், அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு காவியம், அனைவரும் போற்ற வேண்டிய ஒரு காவியம், அனைவரும் பாதுகாக்க வேண்டிய ஒரு காவியம். அந்த காவியத்திற்கு தமிழர்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் இசைஞானி அவர்கள் இசை அமைக்க வேண்டும். அந்த கம்பராமாயணம் இசை வடிவில் வர வேண்டும். அதற்காக நம்மளுடைய புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைமையாளர்கள் அண்ணன் தமிழ்ச்செம்மல் சம்பத் அவர்கள் தலைமையில் அதற்கு ஒரு இசை வடிவம் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.